ரோஸ்ட்டு ரோஸ்ட்டு ரோஸ்ட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்களுக்கு எதிராக செஞ்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு டாவோஸில் வச்சு எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அவன் யாரா கோமாளி இப்படி சன்கிளாஸை போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிற மாதிரி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மேக்ரோனை வச்சு செஞ்சு போட்டார் அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் யூரோப்புக்குள்ள சீனாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது முட்டாள்தனமானது. கண்டிப்பாக மேக்ரோன் அவர்கள் இதற்கான பதிலை எதிர்பார்ப்பார், அமெரிக்கா அதற்கான பதிலடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் கூறியிருப்பது பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா இடையே ஒரு பெரும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கண் முன்னே காண்பிக்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் பல செய்திகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நாம் இப்போ பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். சரியான Communication இல்லைன்னா நாட்டோ நாடுகளும் சிதைந்து விடும். அதே மாதிரி தான் நம்முடைய கெரியர்லையும் நம்ம ஐடியாஸை சரியாக நம்மளால் சொல்ல முடியல, அதுவும் ஆங்கிலத்தில் சொல்ல முடியலன்னா நம்ம கெரியரும் அப்படி படுத்துரும். இதெல்லாம் தாண்டி ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கலாம்னு சொல்லி Online Course ஏதாவது போனால் PDF, audio file இதெல்லாம் அனுப்பி ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்தா அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. பட் அது எதுவுமே வேண்டாம், அன்லிமிட்டடாக நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இங்கிலீஷை ஈஸியாக உங்களால் கற்றுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வீடியோ ஸ்பான்சரான Supernova AI spoken English course சொல்கிறாங்க. சாம்பிளாக இதை பாருங்களேன். Sorry, bus break down, I reaching office late 15 minutes.
Sorry, I'll be 15 minutes late to the office because my bus broke down. இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
பார்த்தீங்களா, இன்ஸ்டண்ட்டாக தமிழ்லேயே கரெக்ஷன் கொடுத்துருச்சு. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் ஜெமினி மாதிரியான அப்ளிகேஷன் ஏஐ டூல்ஸ்லாம் இருக்குன்னு கேட்டால் அதெல்லாம் ஏஐ டூல்ஸ் மட்டும்தான். இது டெடிகேட்டட் ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கான கோர்ஸ். இதில் ஃபர்ஸ்ட் ஒரு லெவல் டெஸ்ட் எடுத்து ஆங்கிலத்தை தமிழில் நம்ம டிரான்ஸ்லேட்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கான முதல் முயற்சி எடுத்து அதுக்கான ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி கடைசியாக அந்த ஏஐ டீச்சரும் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டு நாமும் ஆங்கிலத்தில் பதில் சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப ஃப்ளூயன்சி நிறைந்த ஒரு மனிதராக மாற்றிடுவாங்க. இதெல்லாம் போக நம்ம கோர்ஸில் நம்மளை அக்கௌண்டபுளாக வச்சுக்கிட ஒரு ஹேபிட் மென்டார் அப்படிங்கிறவங்களையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம நினச்ச நேரத்தில் நினச்ச டைமில் இதில் பேசி அன்லிமிட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் என்பது இதுக்கான சூப்பரான ஒரு அட்வான்டேஜ். இவ்வளோ ஸ்ட்ரக்சரான ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கோர்ஸ் அப்படிங்கிறது மற்ற ஏஐ டூல்ஸ் வழியாகவோ இல்லாட்டி வேறு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வழியாகவோ கிடைக்காது. மேலும் விவரங்களுக்கு அப்படி இல்லைனா 75% டிஸ்கவுண்டுடன் இந்த Supernova AI spoken English கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. முதல் செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்கள் நேற்று பேசினதற்கு எதிர்வினையை இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் ஆற்றியிருக்கிறார். நேற்று பிரான்ஸ் அதிபர் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டாரு. அப்படி இருந்தும் எல்லார் மத்தியிலையுமே அவர் சன்கிளாஸை கழட்டாமல் பேசினது பெரிய அளவில் நகைப்புக்குள்ளானது. நிறைய மீம்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு இன்டர்நெட் உலகத்தில் பரப்பப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி கேட்கும்போது தகுதியே இல்லாத ஒரு நபர் தகுதி வாய்ந்தவராக கருதி அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய மனநிலைமையில சில தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற ட்ரம்ப் அவர்களுடைய வார்த்தை மேக்ரோன் அவர்களுக்கு எதிரானது என்பது எல்லோரும் அறிந்தது தான். ஸோ ட்ரம்ப் அவர்கள் பிரான்ஸ் இல்லாட்டி யூகே கிட்டத்தட்ட 8 நாடுகள் இப்போதைக்கு கிரீன்லாண்டு பிரச்சனையை விட்டுருங்க, கண்டிப்பாக கிரீன்லாண்டு பிரச்சனையை தொட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்குமே சிக்கல் வரும் அப்படிங்கிறத உணர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அப்போ இந்த 8 நாடுகளுக்கு எதிராகவும் நான் டேரிஃபை உயர்த்துவேன், இந்த 8 நாடுகள் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா பேசிட்டு வந்த போது இன்னைக்கு டாவோஸில் வச்சு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபோர்ஸ் பண்ணி, அதாவது என்னுடைய ஃபோர்ஸ்னால் அது மிலிட்ரி ஃபோர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப பெரிய அளவில் டிப்ளமேட்டிக் ஃபோர்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி என்னுடைய மிலிட்ரி ஃபோர்ஸெல்லாம் யூஸ் பண்ணி நான் கிரீன்லாண்டை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். ரொம்பவே பாசிட்டிவான செய்தி. ஷேர் மார்க்கெட்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னா இது ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் பார்க்க வேண்டும். ஸோ இங்கே ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்ததே அமெரிக்காவினுடைய அதிபருடைய முடிவு காரணமாகத்தான். அப்போ அமெரிக்காவினுடைய அதிபரே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போது கிரீன்லாண்டு பிரச்சனையை கொஞ்சமாக தணிக்க பார்க்கிறார். அதனால் ஒருவேளை ஷேர் மார்க்கெட்டில் நாளைக்கு ஒரு அப்ஃப்ரண்டான மூவ்மெண்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஷேர் மார்க்கெட்டு நம்ம நாட்டை மட்டும் கிடையாது, எல்லா நாடுகளுடைய ஷேர் மார்க்கெட்டையும் பாதித்திருந்தது. ஒருவேளை கிரீன்லாண்டுக்குள்ளே குண்டை தூக்கி போட்டுட்டார்னா, இல்லை அமெரிக்கா பிற நாடுகள் மீது டாரிஃபை விதித்து விட்டார்கள் என்றால், ஐரோப்பாவுக்கு எதிராக அமெரிக்கா ஏதாவது முடிவுகளை எடுத்துட்டாங்கன்னா, ஐரோப்பா நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடை இவர் போட்டுட்டார்னா, இப்படின்னு சொல்லி பல கோணங்களில் பல செய்திகள் வெளியானதால் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம இதனால் பார்க்க முடியுது. அடுத்ததா இந்த சூப்பர் எம்பசி அப்படிங்கிறதுக்கு சீனா ஒரு அப்ரூவல் கொடுத்தாங்கல்ல, சீனாவினுடைய சூப்பர் எம்பசி யூகேல திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதற்கு எதிர்ப்புகளும் வந்திருக்கின்றது. அந்த எதிர்ப்புகள் இன்னைக்கு யூகேல பதிவு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சில எதிர்க்கட்சிகளும், யூகேல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் இந்த எம்பசி அப்படிங்கிறது பெருசாக அதி தீவிரமாக ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருப்பது அப்படிங்கிறது நம்ம நாட்டினுடைய சிக்கலாக இருக்கலாம் வரும் காலத்தில், அது போக போக தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை மட்டும் கொடுத்திருக்காங்க. போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காசாவினுடைய பீஸ் பிளான்ல நிறைய நாடுகளை அழைத்தார் ட்ரம்ப் அவர்கள். அதில் பெலரஸ் இருக்காங்க, புட்டின் அவர்கள் இருக்காங்க, துருக்கி இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டாங்க, வாங்க நீங்கள்லாம் போர்ட் ஆஃப் பீஸில் வந்து இருங்கப்பா, 1 பில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும் கொடுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ரிக்வஸ்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க துருக்கி, நாங்கள் போர்ட் ஆஃப் பீஸ்குள்ளே இருக்கோம், ஏன்னா காசால என்ன நடக்கு அப்படிங்கிறத நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த அவங்களுக்கு மக்கள் அங்கே பீஸ்ஃபுல்லாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி துருக்கி நினைக்கிறாங்க. பட் இன்னைக்கு இஸ்ரேல் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத துருக்கி மறந்துட்டாங்களோ என்னவோ, இன்னைக்கும் கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு, அதாவது பீஸ்லாம் நடந்துருச்சு, ஹமாஸ் வந்து நிறைய இடத்த அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க, இஸ்ரேலினுடைய இராணுவம் வெளியேறி விட்டது அப்படிங்கிறது வர நமக்கு சில ஊடகங்கள் சொல்லியிருப்பாங்க. பட் நேற்று நடந்துச்சு என்னென்னா, சில மனிதர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க, அந்த மனிதர்கள் நீங்கள் உடனடியாக வெளியேற வேண்டும், அப்படி இல்லைன்னா உங்கள் மீது நாங்கள் குண்டுகளை போடுவோம் அப்படின்னு சொல்லி எகெயின் மிரட்டலை விடுத்திருந்தது இஸ்ரேல். அப்போ இஸ்ரேலினுடைய இந்த மிரட்டலை எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய துருக்கியுடைய ஒவ்வொரு தலைவர்களிடம் கேட்கும்போது, இப்போ தான் பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு, பட் அவ்வளோ பெருசாகாது, அது பீஸ் பிளானில் தான் இருக்குது, அந்த சர்க்கிளுக்குள்ள தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. என்ன நடந்தாலும் சரி, இஸ்ரேல் மறுபடியும் காசாவை அடிக்கப் போகிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்கு முன்னாடியே பல நாடுகளும் காசாவுக்குள்ள அமைதி திரும்பி விட்டது, நாங்கள் பீஸ் பிளானுக்குள்ளே உள்ளக்க வந்துட்டோம், நாங்களும் ஒரு அங்கம் தான் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு PR வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பட் காசாவை முழுவதுமாக அங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும், எல்லா வீரர்களையும், அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான இயற்கை வளங்களையும் இஸ்ரேல் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர்ற வரைக்கும் இந்த யுத்தத்தை தொடரும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படின்னா எந்த ஒரு அடிப்படையில் ட்ரம்ப் அவர்கள் இந்த போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்குனாருன்னு கேட்டால், ட்ரம்ப் அவர்கள் உருவாக்கியிருக்காரு, அதை இஸ்ரேல் கேட்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். பட் ஏதாவது ஒரு தருணத்தில் இஸ்ரேலுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும். எப்போதுமே இஸ்ரேல் அதை தான் சரியாக பயன்படுத்துவாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு குண்டு வெடிப்பு நிகழலாம், இல்லாட்டி இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பெரிய ஒரு டாக்கை உருவாக்கலாம், இல்லை ஹமாஸு திடீர்னு ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயத்தை செய்யலாம், சொல்லலாம். இப்படி நடக்கும்போது என்னடா நீ அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களை உதாசீனப்படுத்திட்டு இஸ்ரேல் என்ன செய்யும், அவங்களுடைய காய் நகர்த்தலை செய்யும். அந்த ஒரு தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வரலாற்றை படித்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். ரஷ்யாவினுடைய ஸ்ட்ரைக், யுக்ரைனில் ரஷ்யா நடத்தின தாக்குதல் காரணமாக கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் அதிகமான உக்ரைனியர்கள் வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னும், நிறைய இடத்துல கரண்ட் கட் அப்படிங்கிறத தவிர்க்க முடியாத காரணத்தினால் மக்கள் வெளியேறுகிறார்கள் என்கிற தகவலும் உக்ரைனுக்கு பெரிய ஒரு சோதனையான நிகழ்வுகள் தான். ஏன்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைனை இப்போ யாருமே கண்டுக்கிடலை. இப்போ வெனிசுலா பக்கம் பலருடைய பார்வை போயிருச்சு, ஈரான் பக்கம் பலருடைய பார்வை போயிருச்சு, இஸ்ரேல் காசாவின் பக்கம் பலருடைய பார்வை போயிருச்சு, இப்போ கிரீன்லாந்து பக்கம் பலருடைய பார்வை போயிருச்சு. அப்படிங்கிற போது உக்ரைனுக்கு யாருப்பா உதவி செய்வீங்க, என்னப்பா இப்படி எங்களை அதோகதியில் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் கேட்பதும், அதன் பிறகு கொஞ்சம் உதவிகள் வருவதும், அதை எதிர்த்து ரஷ்யா பெரிய அட்டாக்கை நடத்துறது அப்படிங்கிறது இப்போ எப்போதுமே ரஷ்யாவின் கை ஓங்கி இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கு. இந்த தருணத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஜெர்மனி உட்பட சில நாடுகள் மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுமே அவங்க நாட்டில் நடக்கக்கூடிய சிக்கல், கிரீன்லாந்து பிரச்சனை, யூரோப்பை எப்படி பாதுகாக்க போகுது, எப்படி பறிக்க போகிறது அவங்களுடைய ஒட்டுமொத்தமான நம்பிக்கை, இதை பற்றி அவங்களுடைய டிஸ்கஷன் இருப்பதனால் மீண்டும் உக்ரைனுக்கு சோர்வான நிலை தான். ஆனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் ரஷ்யா. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அவங்களுடைய ஃப்ரண்ட் லைனை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுல ரொம்ப சூட்சமமாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் உக்ரைனுக்கு மறுபடியும் சவுக்கடி தான். கிரீன்லாண்டில் என்னதான் அமெரிக்கா அவங்களுடைய படையை வைத்து நாங்கள் பிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும், இன்னைக்கு கிரீன்லாந்து என்ன அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்னா, அவங்களுடைய crisis management rules and regulations, ஒரு கிரைசிஸ் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம தாங்கணும், எப்படி சாப்பாடு, அதுக்கான உணவு, தங்கும் விடுதிகள், நீங்கள் எப்படி உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், சக நண்பர்களை உங்களுடைய உறவுகளை பாதுகாத்துக் கொள்வது எப்படி, அரசாங்கத்துக்கு எப்படி நீங்கள் உதவி செய்யலாம், எந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற புக்லெட்டை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒருவேளை ஏதாவது பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் மக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ மற்றும் ஆடியோ வடிவிலும் புத்தக வடிவிலும் கிரீன்லாந்து அரசாங்கம் மக்களுக்காக வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சிரியாவிலிருந்து 150க்கும் அதிகமான IS தீவிரவாதிகள் இருக்காங்களே, அவங்கள சிரியாவிலிருந்து ஈராக்குக்கு நாடு கடத்தியிருக்கிறார்கள் அமெரிக்க படை என்கிறது கூடுதலான தகவல். சிரியாவில் ஆல்ரெடி குர்தின மக்களுடன் போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகள் கொஞ்சம் பேர் தப்பிச்சு ஓடிட்டாங்கன்னு சொன்னோம்ல, அதில் 85 பேரை பிடிச்சிருந்தா தான் சொன்னாங்க. இப்போ 100 பேரை பிடிச்சிட்டோம், ஒரு 20 பேர் மட்டும் பிடிபடவில்லை என்கிற தகவலை சிரியாவினுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். போப் லியோ அவர்களையும் ட்ரம்ப் அவர்கள் கூப்பிட்டு இருக்கிறார். வாங்க காசாவினுடைய ட்ரம்ப் அவர்களுடைய அந்த போர்ட் ஆஃப் பீஸுக்குள்ளே வந்துருங்க, நீங்கள் அந்த போர்ட் ஆஃப் பீஸுக்குள்ளே வந்தால் தான் நிறைய நாடுகள் உங்களுடைய பேச்சை கேட்கும் அப்படின்னு சொல்லி போப் லியோ அவர்களுக்கும் இந்த ஒரு அறிக்கை அவங்களுடைய அந்த அந்த ரிக்வஸ்ட் அப்படிங்கிறது போயிருக்கு. அடுத்ததாக மோடி அவர்களை புகழாரம் கொடுப்பது தான். ஃபென்டாஸ்டிக் மேன் என்கிற தகவலை மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை பார்த்து சொன்னது எல்லாராலையுமே பேசப்பட்டு வருகிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ எகெயின் இந்தியாவை பற்றி, இந்தியாவினுடைய அரசாங்கத்தை பற்றி ட்ரம்ப் அவர்கள் புகழ ஆரம்பிக்கிறார் அப்படின்னும், குறிப்பாக நேட்டோவினுடைய தலைவர் முன்னாடிலாம் இந்தியாவை பற்றி பேசியிருக்கார் அப்படிங்கிறதுலாம் இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் செய்தி தான். நேட்டோவினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் அவர்களை பாராட்ட வேண்டும், ஏன்னா அவர் தான் யூரோப்பினுடைய அந்த போராட்ட குணத்தை மறுபடியும் தூண்டியிருக்கிறார். எங்க உங்கள் நாட்டுக்கு எதிராக நேட்டோ சீரழிந்துடும் அப்படின்னு சொன்னதெல்லாம் போராட்ட உணர்வா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. எது எப்படி இருந்தாலும் போராட்டம் அமெரிக்காவுக்கு எதிராக யூரோப் செய்யும் ட்ரேட் வார் இருக்கலாம் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் தணிந்திருக்கிறது. முழுவதுமாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நான் முதலே சொன்ன மாதிரி Supernova AI spoken English கோர்ஸுக்கான அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 75% வரை டிஸ்கவுண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏகப்பட்ட செய்திகளை பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.